வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யோகி அரசுக்கு ஒரு பெரிய இடியை இருக்கிறது உச்சநீதிமன்றம். அதாவது தான் நினைத்தால் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ட்டு மத நம்பிக்கையில் வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்ட்டு அவர் செய்த பல விஷயங்கள் விமர்சனத்துக்குள்ளாச்சு. இப்போ சமீபத்தில் அவர் போட்ட உத்தரவு 2 நாளாக நடந்துட்டு இருக்குது. அந்த யாத்திரை, சிவன் யாத்திரை 45 நாள் 250 கிலோமீட்டர். அதில் வந்து இவ்வளவு நாள் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கடையில் வந்து பெயர் பலகைகள், உங்களுக்கு இந்தந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும்னு இங்கே எழுதி போயிருக்காங்கல்ல. ஆனால் அதையும் தாண்டி அவர் யார், அவர் முஸ்லீமாக இருந்தால் முஸ்லீம் பேர், அங்கே வேலை செய்கிறவங்க பேர்லாம், அதாவது தலித்துகள், இஸ்லாமியர்கள், மற்ற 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 எல்லா கம்யூனிட்டியும் அவங்கவுங்க பேர் போடணும். ஏன் தலித்துகள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, தலித்துகள் அப்படிங்கிறவங்க மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, இஸ்லாமியர்கள்லாம் மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க அப்படின்னு யோகி ஒரு எண்ணம். இப்போ எல்லாரும் சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே போகிற யாத்ரீகர்கள் இவங்க கிட்ட போய் பொருள் வாங்க மாட்டாங்களாம். இது வந்து பொருள் வாங்க மாட்டாங்கங்கிறது மட்டும்தானா, இல்லை வேறு ஏதாவது விஷயம் இருக்கா? ஏன்னா பிஜேபி நடக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து நியாயவாதிகள் போல் பேசுவார்கள், ஆனால் வன்முறையை கட்டவிழ்த்து விடுவார்கள். அப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றம், அதாவது இந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் யாரும் உரிமையாளர்கள் யாரும் அவங்க பேரை போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. என்ன பேச்சு பேசுனீங்கன்னு ஒரே அதாவது இன்ஸ்டாகிராம்லாம் ஒரே கதற, ஒரே அதாவது இளைய தலைமுறையினர் இருக்காங்கல்ல, ஏங்க நீங்கள் என்ன பேச்சு பேசுனீங்க, நான் பின்வாங்க மாட்டேன், அது எல்லாரும் பேர் எழுதணும், நான் போட்டதான் சட்டம், நீங்கள் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சே, என்ன பண்ணுறீங்க? இப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே அங்கே நிறைய கடை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஏன்னா நேற்றெல்லாம் நிறைய கடை மூடி இருந்தது. வெடி வெடித்து கொண்டாடுறாங்க. யோகிக்கு மறுபடியும் ஒரு இடி. யோகி என்ன நினச்சாரு, மோடியை விட நம்ம தான் சிறந்த பக்தர், சிறந்த ஆர்எஸ்எஸ்காரர் நிரூபிக்கணும்னு அவர் நிறையா போராடுறார். அதனுடைய ஒரு விளைவு தான் இது. அவருக்கு தெரியாதா தலித்துகள் இஸ்லாமியர்கள் கோவப்படுவாங்கன்னு? கோவப்பட்டாலும் பண்ணுவார், கோவப்பட்டாலும் அவர் பண்ணுவாருங்க, அவர் தாங்க யோகி அப்படின்னால தான் ஆர்எஸ்எஸ் அவரை வச்சுருக்காங்க. ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு இடி தான். நம்ம என்ன கேட்குறோம், இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, எங்கே போய் மூஞ்சி வச்சுக்க போகிறீங்க? இந்தியா முழுக்க இந்த நடைமுறை இல்லையே, ஏன் அப்படி பண்ணுறீங்க? இங்கே மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆடுற உத்தரகாண்ட் அங்கே கூட இதை ஃபாலோ பண்ணுறீங்களே, என்ன அர்த்தம் அது? நம்ம என்ன கேட்குறோம், அவங்கவுங்க அவங்க தொழில் பண்ணுறாங்க. ஏற்கனவே மோடி ஆட்சியில் நடுத்தருக்கு வந்துட்டாங்க. அவங்க ஏதாவது தொழில் பண்ணி நிம்மதியாக இருந்தால் அவங்க பேரை போடு, மதத்தை போடு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை இல்லை. இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு இல்லை, இப்போ என்ன நடக்கும்? மேல்முறையீடு, நீங்கள் மேல்முறையீடு போனாலும் நடக்காது. ஏன்னா உச்சநீதிமன்றம் அந்தளவுக்கு பேசிட்டாங்க. என்னங்க முதல்வருக்கு வேலையா அதெல்லாம்? நம்ம ஆளுநர் ரவிக்கு கேட்டாங்கல்ல, ஏங்க ஒரு கோப்பு உங்ககிட்ட வருது, எத்தனை நாள் உங்ககிட்டே வச்சுருப்பீங்க, வேறு என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? அவர் என்ன உச்சநீதிமன்றம் கேட்ட வார்த்தைன்னா அதை எழுதலை, நீங்கள் சும்மா சம்பளம் வாங்கிட்டு என்னையா பண்ணுறேன்னு கேட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கூட அப்படி தான் கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் ரொம்ப மரியாதையாக கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்களாம் ஒரு முதல்வராங்க, இதெல்லாம் முதல்வர் பண்ணுற காரியமா, பெரிய மனுஷன் பண்ணுற காரியமா மங்கள அந்த கதை தான் இது.
இது வந்து இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை வந்து பிஜேபிக்குள்ளேயே கொண்டாடுறாங்க. பரவாயில்லப்பா யோகி, ஏன்னா யோகி மோடி சண்டை அங்கே உச்சத்தில் போயிட்டுருக்கு. இது அங்கே 10 தொகுதிகளுக்கான தேர்தல் வருது. இப்போ போய் இந்த விஷயம் வந்து மக்கள்கிட்ட எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாட்டேன் மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் மோடி அரசு மீறி கொண்டிருக்கிறது. நீட் தேர்வில் பிரச்சனைன்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. காலையில் 2 தீர்ப்பு, 2 உத்தரவு, ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனை பிஜேபிக்கு. ஒன்று நீட்டு, எவ்வளோ தப்பு நடந்துக்குதுப்பா ஒழுங்காக பாருன்ட்டாங்க. இன்னொரு பக்கம் ஏப்பா இதெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது என்னென்னா ஒரு ஈகோவாக பார்க்கப்படும். இப்போ யோகி அரசு என்ன நினைக்கும், என்னடா நம்ம ஒரு சட்டம் போகிறோம், நம்ம சட்டத்தை மீறி வந்து இன்றைக்கி வந்து கடையில் இருக்கவங்களாம் பெயர் படுகை எழுதலைன்னா என்ன ஆகும்? ஒரு முதலமைச்சர் ஒரு உத்தரவு போடுறாருங்க, அங்கே இருக்கக்கூடிய கடை வியாபாரிகள் எல்லாருமே அந்த உத்தரவை வந்து நீங்கள் செயல்படுத்த வேணாம்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதையும் தாண்டி நம்ம சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறோம். இப்போ ஒரு கடை வச்சுருக்காங்கங்க, அந்த கடையில் இருக்கவங்க போர்டில் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வயசான பாட்டியம்மா, ஏதாவது வயசானவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏதோ விற்கிறாங்க நடு ரோட்டில் போட்டு, அவங்க எந்த பிளேட்டுக்கு போவாங்க? அறிவு வேணாம். இல்லை எதுவுமே இல்லாமல் முடியாத நிலைமையில் தானே அவங்க ரோட்டில் கடை வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட போய் பிளேட்டில் பேர் எழுது, அது எழுதுனா இந்த பாட்டியம்மா என்ன பேர் எழுதுவாங்க? இது கூட கொஞ்சம் கூட காமன் சென்ஸே இல்லாமல் பண்ணுறாருன்னா நம்ம என்ன தான் புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. அதான் ஒன்றே ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், என்றைக்கும் ஒரு மடாதிபதி மடத்தில் இருக்க யோகின்னா முற்றும் துறந்தவர், அவர் அந்த இடத்துல இருக்கணும். ஆட்சி பண்ணுறவர் அந்த இடத்துல இருக்கணும். நடிகர்னா நடிக்கணும். அதை விட்டுட்டு இவங்க அந்த வேலையை பார்க்கறதுனால தான் அந்த விலை இது. ஏன்னா அவர் முற்றும் திறந்தவரா, அந்த கடவுள் இதுலேயே பண்ணிகிட்டு இருக்காரு எல்லா வேலையும். கடவுள் தான் ஒரு வேளை கனவுல வந்து சொன்னாரா? நம்ம யோசிக்கிறோம் கடவுள் தான் மோடி, மோடி வந்து ஒரு வேளை கனவுல சொன்னாரா? அப்புறம் மோடிக்கு இவருக்கு என்ன பிரச்சனை, மோடிக்கு சிஷ்யருக்கும் பிரச்சனை, இதெல்லாம் ஒரு கமெண்ட் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு இந்த விஷயம் என்னன்னாங்க, ஒரு ஸ்டேட் முக்கியம் இல்லை. இன்னொன்று நம்ம காமெடியாக பேசினாலும் இதில் என்னென்னா, அன்றாடம் காட்சிக்கு நீங்கள் அந்த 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 ரோட்டில் கடை வச்சுருக்கவங்களாம் பார்த்தா அவங்கெல்லாம் லீஸுக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி அந்த கடையை நடத்துகிறாங்க. ஒரு நாள் அவங்க வழினா அவங்க வருமானம் என்ன, அதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காமல் இவ்வளோ பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க ஏன் இவ்வளோ மோசமானவங்கன்னு மறுபடியும் நம்ம சொல்கிறோம்னா, ஹரியானாவில் என்ன நடந்தது? நூல் மாவட்டம், நூல் மாவட்டத்தில் நேற்றுலேருந்து இன்டர்நெட் கட்டு. நீங்கள் தானே ஆள்றீங்க நூல் மாவட்டம், நீங்கள் தானே ஆள்றீங்க ஹரியானால, சும்மா சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்களே, ஏன் அங்கே இன்டர்நெட்டை கட் பண்ணுறீங்க? ஏன் தெரியுமா? போன வருஷம் இதே மாதிரி அவங்க அந்த நூல் மாவட்டத்தில் யாத்திரை போச்சுல்ல, அப்போ பஜ்ரங் தள், இதே இவங்கள்ட்ட துணை அமைப்பு, அவங்க ஒருத்தர் குண்டு ஒரு இதை பண்ணி பிரச்சனை பண்ணி அங்கே இருக்க முஸ்லீம் கடையெல்லாம் அடித்து உடச்சிங்களா இல்லையா? யார் கடைனா காசு காசு தானேங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு முதல்ல முஸ்லீம் அடிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ என்னென்னா அயோத்தியில் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் விரட்டி விட்டுட்டு ஏர்போர்ட் கட்டுறன்ட்டு அவங்களுக்கு காசே கொடுக்கல, ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. இப்போ ஹரியானால நூல் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை? நீங்கள் தான் சொல்கிறீங்க டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார் நடந்த யோகியதையை நாங்கள் பார்த்துட்டோம். ஏற்கனவே மணிப்பூரில் பார்த்தோம், இப்போ இங்கே பார்த்துட்டோம்.
நிறைய ஊரில் பார்த்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இந்தியா முழுக்க என்ன பண்ணுறீங்க? டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார், நீட் தேர்வில் நிறையா இடத்துல லீக் ஆனதே உங்கள் தான். குஜராத்தில் லீக் ஆகுது. அது எப்படி நீங்கள் ஆள்ற ஸ்டேட்லேயே லீக் ஆகுது பேப்பரு? நீங்கள் தான் தர்மத்தின் பாதுகாவலர்களாச்சு, எப்படி ஆகுது? மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த யாத்திரையை பயன்படுத்தி இப்போ வெளியில் அவங்க அகிலேஷ் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய கலவரத்துக்கு பிஜேபி திட்டம் பண்ணுறாங்க. என்ன நோக்கம்னா, இஸ்லாமியர்கள் கடையாக பார்த்து அவனாவது ஒருத்தன் கல் விட்டு எறிவான், இது தேவையில்லாமல் விளைவுகளை ஏற்படுத்தும். கேட்டால் பக்தர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் அவங்க மாட்டுக்கறி விற்றாங்க, ஆட்டுக்கறி விற்றாங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. நல்லா யோசனை பாருங்க. இதே மாதிரி நம்ம ஆளுநர் சொன்னார், ஞாபகம் இருக்கா? அவர் சும்மா ஆளுநர் மாளிகையில் உட்காந்துருக்கணும், இல்லை பொழுது போகலன்னா வாக்கிங் போகணும். அதை விட்டுட்டு கிரிவல பாதையில் போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்குறாராம், இங்கெல்லாம் வந்து நான்வெஜ் சமைக்கிறாங்க, இதெல்லாம் பக்தர்களுக்கு இடையூறாக இருக்கும். ஏங்க காலங்காலமாக பக்தர்கள் அங்கே போயிட்டுருக்காங்க, நான்வெஜ் சமைச்சா அங்கே சாப்பிட்டுட்டு போகிறாங்க, விருப்பப்பட்டவங்க போய் சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு ஆளுநர் போய் ஐடியா கொடுத்தா என்ன அர்த்தம்? ஆளுநர் குஜராத், அதாவது என்னென்னா பீகாரில் இருந்து வந்த ஆளுநர் RN Ravi அவர்கள் நிறைய ஐடியா கொடுத்துட்டார். நமக்கு தமிழ்நாட்டுக்கு போதுமான அளவுக்கு ஐடியா கொடுத்துட்டார். நமக்கு வேறு ஐடியா தேவையில்லைன்னு சொல்கிறோம், ஆனாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஒரு கட்டத்தில் பொதுமக்களுக்கு சரி நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கார் ஆளுநர். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டு ஆளுநர் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆகிடுச்சு. அவர் பேசுகிற விஷயம்லாம் பார்த்தா தமிழ்நாடு அப்படிங்கிறாரு, இப்படிங்கிறாரு, நம்ம யாருக்கும் அறிவே இல்லை, இவருக்கு மட்டும்தான் அறிவு இருக்க மாதிரி பேசுகிறாரு. அதாவது கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அம்மா, இதுக்கு முன்னாடி காமராஜர் ஐயா, யாருக்குமே ஒன்றும் தெரியாது, ஐயாவுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும். இவரோட தொல்லை தாங்காமல் அண்ணாமலையே இப்போ கம்மியாகிட்டார். சரி நம்மளோட ஓவராக பேசுகிறாருன்ட்டு. இப்படிப்பட்ட சூழல். இப்போ அண்ணாமலை வேறு ஒரு டைலாக் வேறு விட்டுருக்காரு, நான் அரசியலுக்கு ஏன் வந்தேன்னு தெரியல, இனிமேல் அரசியலை இருக்கணுமான்னு நான் யோசிக்கிறேங்கிற அளவுக்கு போயிடுச்சு நிலவரம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி யோகி அரசுக்கு பெரிய இடி இறக்கி இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு யோகி அரசுக்கு ஒரு அவமானம். ஆனால் அந்த அவமானத்தெல்லாம் பெரிய எடுத்துக்க மாட்டாங்க. எப்பயுமே RSS ஒரு அவமானத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்றா காலில் விழுந்துட வேண்டியதான். இது வரைக்கும் அதாவது வீராவசமாக பேசுவாங்க. இவர்கள் எவ்வளோ வீராவசம் உள்ளவர்கள் என்பது காலம் பதில் சொல்லும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.